வங்கக்கடலில் காற்றழுத்தம் கொட்டப்போகும் கனமழை நான்கு மாவட்டங்களுக்கு அலர்ட். தமிழகத்தில் நான்கு நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கடந்த சில தினங்களாக கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் ஆகிய இடங்களில் கனமழை பெய்து வருகிறது. சென்னையிலும் விட்டு விட்டு மழை பெய்து வருகிறது. மாலை நேரங்களிலும் நல்ல மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில்தான் அடுத்த சில தினங்களுக்கு வானிலை நிலவரத்தை பார்ப்போம். வடக்கு ஆந்திர, தெற்கு ஒரிசா கடற்கரையோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தெற்கு ஒரிசா மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு ஆந்திர கடற்கரையோர பகுதிகளில் அடுத்த இரு தினங்களில் கடந்து செல்லும். மேலும் தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுவையிலும் கனமழை பெய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் பதினாறு, பதினேழு ஆகிய தேதிகளில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் அதிகபட்சமான வெப்பநிலையாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும். சென்னையை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் பன்னிரெண்டு, பதிமூணு ஆகிய தேதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமானது மழை வரை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தஞ்சு முதல் முப்பத்தாறு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தேழு முதல் இருபத்தெட்டு டிகிரி செல்சியஸ் ஒட்டி இருக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.